Tamil திரையுலகில் முன்னணி இசையமைப்பாளராக வலம் வரும் அனிருத்தும் சன்ரைசர்ஸ் ஐதராபாத் ஐபிஎல் குழும உரிமையாளர் குடும்பத்தைச் சேர்ந்த காவ்யா மாறனும் நியூயார்க் நகரத்தில் ஒன்றாக நடந்து செல்லும் காட்சி இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இவர்கள் இருவரும் ஏற்கனவே காதலில் உள்ளதாக இணையத்தில் வதந்திகள் பரவிய நிலையில் தற்போது மீண்டும் இந்த வீடியோ அந்த வதந்திகளை மேலும் வலுவாக்கும் வகையில் அமைந்துள்ளன. வெளிநாட்டு யூடியூபர் ஒருவர் நியூயார்க் தெருவில் பதிவு செய்த அந்த வீடியோவில் அனிருத் மற்றும் காவ்யா மாறன் ஒருவர் பக்கத்தில் ஒருவர் நடந்து கொண்டிருப்பது தெளிவாக காணப்பட்டது. இந்த வீடியோ வெளியான சில மணி நேரங்களில் அவர் அதை நீக்கிவிட்டாலும் அதற்குள் அந்த கிளிப் சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது. இது முதல் முறை அல்ல. கடந்த காலங்களில் இதுபோல அனிருத்தும் காவ்யா மாறனும் திருமணம் செய்யப் போகிறார்கள் என பல வதந்திகள் கிளம்பியிருந்தன. அப்போது அதற்கு பதிலளித்த அனிருத், மேரேஜா, சில் அவுட் காய்ஸ் என்று நகைச்சுவையாக மறுப்பு தெரிவித்திருந்தார். ஆனால் மீண்டும் தற்போது வீடியோ ஆதாரத்துடன் அனிருத் காவ்யா மாறன் சிக்கியதால் இது உண்மையிலேயே டேட்டிங்கா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அதோடு இந்த வீடியோ குறித்து இதுவரை அனிருத் அல்லது காவ்யா மாறன் ஆகிய இருவரின் தரப்பிலிருந்தும் எந்த அதிகாரப்பூர்வ விளக்கமும் வெளிவரவில்லை. அதனால் இது உண்மையா வதந்தியா என்ற சந்தேகத்தில் ரசிகர்கள் காத்திருக்கின்றனர்.